Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது Tnpsc வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ரூட்டில் போயிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸாம் எழுதுறவங்க இனிமேல் நம்ம அதே மாதிரியே இருந்தால் கொஷின் பேப்பர் கஷ்டமாக தான் இருக்கும் இனிமேல் ஒவ்வொரு எக்ஸாமும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் மெத்தடை மாற்றணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ 2024இல் அவங்களுடைய ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஸ்வரூபம் எடுத்துருக்குது, வேறு ட்ராக்ல போகுது. புரியுதுங்களா? ஸோ நாம் வந்து அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் நம்ம அப்போ எக்ஸாம் எழுதுறவங்க திணறிட்டு இருக்கிறோம். இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த 4 எக்ஸாம், இந்த 3 எக்ஸாமும் பார்த்தா தெரியும். குரூப் 4 எக்ஸாமு, இந்த நேரத்தில் நடந்த group1 exam, அடுத்து நடக்க போகிற குரூப் 2 எக்ஸாமு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோமாவே நம்மளுக்கு தெரியும் அவங்க என்ன ரூட்டில் போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து ப்ரிப்பரேஷன் வந்து மாற்றணும். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2A test page வேணுன்னா, கொஸ்டின் பேங்க் வேணாலும் நம்ம இன்ஸ்டியூட்டில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணாலும் என்ன பண்ணலாம், நம்ம இன்ஸ்டியூட்டில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4, ஓகேங்களா? குரூப் 4 2024 வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு, தமிழ், மேக்ஸு அண்டு ஜிஎஸ்ன்னு 3 பார்ட்டு. ரைட்டுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, டிஃபிகல்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் எக்ஸாம் ஹாலில் போடவே முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 13 கரண்ட் அஃபேர்ஸ் உட்பட ஸோ ஒரு மாடரேட்டான ஒரு கொஸ்டின் பேப்பராக, சாரி ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 175 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4 2024இல் இருந்தது. ஓகேவா? ஓகே, இதனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டுக்கு கீழே நம்ம இதை நம்ம கொண்டு வரோம் இந்த கொஸ்டின் பேப்பரை. புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இப்போ நேற்று நடந்த group1, ஓகேங்களா? ஸோ group1 exam வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் தரோம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு அண்டு ஜிஎஸ். இதில் வந்து மேக்ஸில் வந்து 25 கொஸ்டின், ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 175 கொஸ்டின்ஸு. ரைட்டா? சரி, ரைட். இந்த மேக்ஸில் 25 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே யோசிக்கவே முடியாத அளவுக்கு வந்து செம்ம டஃப்பாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதை கொடுத்துருக்குறாங்க இந்த மேக்ஸை.
புரியுதுங்களா? செம்ம டஃப்பு. இந்த ஜிஎஸ், ஓகேவா? இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மூணு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஜிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மூணு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. ஈஸி லெவல் 1, ஓகேங்களா? மாடரேட் லெவல் 1, அதுக்கடுத்து டஃப் லெவல் 1, ஓகேங்களா? டஃப் லெவல் 1 அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கொஸ்டினை பிரித்து அடிச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த ஈஸி லெவல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கொஸ்டின் ஈஸி அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? இந்த மாடரேட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்களா, இந்த மாடரேட் லெவல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாடரேட் லெவலில் எடுத்தீங்கன்னா ஒரு 75 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டஃப்பில் போட்டிருக்கிறாங்க. ஓகே, செம்ம டஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 to 140 தான் எடுக்கவே முடியும். நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணோன்னானே வந்து பார்த்தீங்கன்னா 130 to 140 தான் போட முடியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நேற்று கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணியிருக்கிறாங்க group1ல. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக போயிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீதி கட்சி. ஓகேங்களா? இப்போ நீதி கட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா, நீதி கட்சினா நம்ம எதை பற்றி பேசுவோம்? நீதி கட்சினா நம்மளுக்கு என்ன தெரியும்? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1921லேருந்து 37 வரலுமே என்ன பண்ணாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. ஓகேவா? 30 வரலும் பயங்கர பவரில் இருந்தாங்க. 31லேருந்து ஆட்சியில் இருந்தாங்க, ஆனால் பவர் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் என்ன பண்ணாங்க, சுப்ராயிலேருந்து பனகல் ராஜாவிலேருந்து பொப்பிலியரசர்லேருந்து ஒரு 5 பேர் என்ன பண்ணாங்க, சிஎம்மாக இருந்தாங்க. அதே மாதிரி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்ன பண்ணுறாங்க, 1921 22 கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஆந்திரா பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வாணையம் முத முதல்ல கொண்டு வந்தது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது இந்த மாதிரி ஒரு மேலோட்டமான விஷயம் டீப்புன்னு பார்த்தா அவ்வளோதான். ஓகேங்களா? டீப்பாக நம்ம இதுதான் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சோதனை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்போ tnpsc வந்து எப்படி போகிறாங்க அப்படின்னா இப்போ மதிய உணவு திட்டத்தை இவங்க தான் சோதனை முறையில் என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. ஓகேவா? சரி, இது வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ இனிமேல் tnpsc இப்போ நேற்று வந்த கொஸ்டின் பேப்பர் படி, நேற்று வந்த group1 question paper படி இப்போ tnpsc அடுத்தது எப்படி கேட்க வராங்க, கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா மதிய உணவு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை முறையில் கொண்டு வந்தாங்க. ரைட்டா? இப்போ அது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு தெரியாத கேள்வி அவங்க எப்படி கேட்பாங்க அப்படின்னா மதிய உணவு திட்டத்தை எங்கே கொண்டு வந்தாங்க, ரைட்டா? எத்தனை பேர் அந்த மதிய உணவு திட்டத்தில் சாப்பிட்டாங்க, ஓகேவா? அந்த ஸ்கூல் நேம் சொல்லுங்கள், ஸ்கூல் நேம் சொல்லுங்கள். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட் சொல்லுங்கள். அதே மாதிரி அதில் எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுத்தாங்க அந்த மதிய உணவு திட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி இப்போ இனிமேல் கொஸ்டின் கேட்பாங்க. அப்படித்தான் வந்து நேற்று கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க.
புரியுதுங்களா? ஸோ நம்ம அப்போ நீதி கட்சி மதிய உணவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோதனை முறையில் கொண்டு வந்தாங்கன்னு தெரியும். ஆனால் இனிமேல் நாம் படிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி விஷயம் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் நம்ம வந்து எடுத்தால் தான் இனிமேல் Tnpscயில் குப்பை ஓட்ட முடியும். புரியுதுங்களா? இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதனால் வந்து Tnpsc வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேறு லெவல் ஆட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரைட்டு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறது ரைட்டு தான். ஓகே, ஆனால் இப்போ இனிமேல் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெறும் ஸ்கூல் புக்கு ரைட்டா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஸ்கூல் புக்ஸு ஃபுல்லாக படிச்சுக்குவோம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் நம்ம என்ன பண்ணிக்குவோம், ஃபுல்லாக படிச்சுக்குவோம். 6 to 12 வரல இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடியதை கவர் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை தாண்டி என்ன பண்ணுறாங்க, வெளியே போகிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4ல் சில விஷயத்துக்காக வெளியில் போவாங்க. ஆனால் குரூப் 2க்கு குரூப் 1க்கு குரூப் 1க்குலாம் வேறு லெவலில் போயிடுவாங்க. குரூப் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்டாக போவாங்க. ஓகேங்களா? குரூப் 2க்குலாம் என்ன பண்ணுவாங்க, மாடரேட்டாக வெளியில் போயிடுவாங்க. குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் போவாங்க. ஆனால் அது நம்மளை கேட்க பதிலளிக்க முடியாத இருக்கும். ஓகேங்களா? நம்மளால் பதிலளிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்தே கேட்பாங்க. ஆனால் அது பதிலளிக்க முடியாத இருக்கும். ஆனால் குரூப் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து ஃபுல்லாக கேட்பாங்க, புக்லேருந்தும் கேட்பாங்க. ஆனால் மாடரேட்டாக இருக்கும் கொஸ்டின் பேப்பர். குரூப் 1 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா டஃப் தான். எந்த காலத்துலையுமே குரூப் 1 மேலே என்னது, group 1 வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இருக்கும். குரூப் 2 வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்தே கேட்பாங்க, ஆனால் டஃப்பாக தான் இருக்கும். குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா group 1 ப்ரிலிம்ஸ் ரேஞ்சு இது குரூப் 4 இருக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. Tnpsc வந்து பார்த்திங்கன்னா புது ரூட்டில் போயிருக்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸை நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் என்ன பண்ணுங்கள், நல்லா படிங்க. ஆனால் அதில் சொல்ல வர விஷயத்தை பற்றி, சொல்ல வர திட்டங்களை பற்றி நல்லா டீப்பாக பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா டீப்பாக பண்ணுங்கள். ஓகே, அதுவும் அந்த டிகிரி ஸ்டாண்டர்டு வருது பார்த்தீங்களா, ஜிஎஸ், அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப்பாக பண்ணுங்கள். இப்போ குரூப் 2க்குலாம் நீங்கள் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். புரியுதுங்களா? நீதி கட்சின்னு எடுத்துகிட்டா வெறும் புக்கில் இருக்கிற சோர்ஸ் மட்டும் பத்தாது. ஓகேவா? அப்புறம் வேறு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்கள் வெளியில் போய் டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் பொது உரிமை வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரத்தில் வச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ தமிழை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா தமிழே வந்து பார்த்தீங்கன்னா 10th தரம்னு கேட்டு அவங்க என்னென்னமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த லாஸ்ட் குரூப் 4 உங்களுக்கு அதுக்கே எக்ஸாம்பிளாக இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரைட்டா? அதனால வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டிகிரி தரம்னே கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதனால ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிற நோட்ஸ் பத்தாது, அதை தாண்டி சிலபஸில் இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணும். ஓகேவா? ஏன்னா டஃப்பாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2300 போஸ்ட் இருக்குது. ஓகேவா? அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 பேர் என்ன பண்ண போகிறாங்க, மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? 23,000. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 அப்படிங்கும்போது 165 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃபாக வரும். ஓகேவா? 2A அப்படிங்கும்போது 160 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃபாக வரும். நீங்கள் குரூப் 4க்கு என்ன எஃபோர்ட் போட்டிங்களோ அந்த எஃபோர்ட் அப்படியே நீங்கள் குரூப் 2க்கு போட்டால் மட்டும்தான் நீங்கள் மெயின்ஸுக்கு போக முடியும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 2க்குலாம் நம்ம ரொம்ப கரெக்டாக கம்ப இது பண்ணி படிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு 150 எடுத்தாவே போதும், ஒரு 145 எடுத்தாவே போதும், உள்ளார போயிடலாங்கிற நிலமை இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற நிலமை குரூப் 2னா 165, குரூப் 2 ஏனா 160. புரியுதுங்களா? அந்த ரேஞ்சில் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உள்ளார போகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு என்ன எஃபோர்ட் போட்டீங்களோ அதே போடுங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாலாம் வராது. ஓகேங்களா? குரூப் 2 கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வராது. group1 அளவுக்கு பயங்கர டஃப்பாக வராது. ஓகேவா? மாடரேட்டாக வரும். ஓகேவா? மாடரேட்டாக வரும். 160 அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சவாலாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா tnpsc வேறு ரூட்டில் போயிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நேற்று வந்த group1 எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 கொஸ்டின் தான் அட்டனே பண்ண முடியும். 40 கொஸ்டின்லாம் நீங்கள் அட்டனே பண்ண முடியாத அளவுக்கு, டைமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்குள்ள யோசனை பண்ணுங்கள். கட் ஆஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 டு 140 தான் வரும். அதுதான் நேற்று கொஸ்டின் பேப்பர். புரியுதுங்களா? அதனால் இதுதான் tnpsc. ஓகேவா? அவங்களாம் வந்து வேறு ரூபத்தில் போயிட்டாங்க. அதனால் இப்போ குரூப் 4 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எஸ்சி கொஸ்டின் பேப்பர் லெவல் நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஓகேவா? நேற்று நடந்த group1 வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி லெவலுங்க. ஓகேவா? நேற்று நடந்த குரூப் 4 எக்ஸாம். அப்போ வந்து அடுத்த குரூப் 2 எக்ஸாமு நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. ரயில்வே எக்ஸாம் மாரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரெடி ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எதுவுமே இனிமேல் ஈஸி கிடையாது. மாடரேட்டாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும், டஃப்பாக இருந்தால் மகா ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அவங்க ரூட்டை மாற்றிட்டாங்க, நாமளும் நம்ம ரூட்டை என்ன பண்ணோம், மாற்றி படிச்சோமா அழகாக நம்ம என்ன பண்ணலாம், கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ படிங்க, அந்த விஷயத்தை பற்றி எக்ஸ்ட்ரா நோட்ஸை வந்து கேதர் பண்ணி இனிமேல் படிங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.